Welcome to kalvidhaagam channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிப்ரவரியில் நடந்த T N P S C question, original question ஒரு ஃபிஃப்டீன் கொஷின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி கொஷின் பார்த்துருக்கோம். part part one part one சொல்லி Part-6 போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் போய் பாருங்கள், பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து Part-7. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் கொஷின் தான் அதிகம் இருக்கும். ஒன்று ரெண்டு கொஷின் பார்த்தீங்கன்னா அதர் டாபிக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? மோஸ்ட்லி சயின்ஸ் கொஷின் தான். நீங்கள் சயின்ஸ் தான் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சயின்ஸ் கொஷின் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம கொஷின்குள்ளே போகலாம். அந்த Part-6 video உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்கும், போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அவங்க மற்ற மற்ற ஆப்ஷனில் இருக்க ஆப்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது, அறுபத்தஞ்சு, அறுபத்தொம்போதுலாம் மேக்ஸிமம் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலை. அதாவது தேசிய விலங்காக இருக்கட்டும், தேசிய மரமாக இருக்கட்டும், எதுவுமே. ஸோ மற்றது என்ன, இது எங்கே ப்ரூ புக்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிக்ஸ்த்து புக்கில் சோசியல் சயின்ஸ் புக்கில் டேர்ம் டூவில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஒன் ஒன் எயிட்டில் இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்போம். ஸோ நான் இங்கேயும் மறுபடியும் சொல்லிடுறேன் ஒவ்வொன்றையும் பற்றி. நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா அப்படின்னா ஒற்றுமை, ஆலமரம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மரம்னு இருந்தால் கண்டிப்பாக பூன்னு இருக்கும், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூ இருக்கும், மரம், பூ, அடுத்து பழம். இது மூணு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? மரம், பூ, பழம், இது மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பழம் வந்து மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் வந்து விட்டமின் ஏ, சி, டி மூணு விட்டமின்ஸும் வந்து அதிக அளவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விட்டமின்ஸ் பற்றி கேட்டாங்கன்னா இது ஏ, சி, டி. ஓகேங்களா? இந்த மூணுத்தும் பார்த்துட்டோம். தேசிய மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம், தேசிய பூ பார்த்தா தாமரை, தேசிய பழம் பார்த்தா மாம்பழம். இது மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மயில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போ மரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மரத்துக்கு கீழே மயில் வந்து இருக்கும், மயில் வந்து மரத்துக்கு வருது அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து பறவை வருது, அடுத்து விலங்கு வருதுன்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதில் கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பூனை இனத்தில் மிகப்பெரியது. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியாவில் எத்தனை சதவீதம் இருக்குன்னு கேட்கலாம். எழுபது சதவீதம். ஏன்னா புலினா புலி ரிலேட்டடாக அந்த திட்டங்கள் ஆரம்பிச்சதோ இல்லை வேறு எது வேணாலும் கேட்கலாம் புலி சம்மந்தமாக. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ்னா எழுபது பர்சன்டேஜ். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு அடுத்த வரிசையில் இயர் வரது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வந்து கங்கை நதி, வற்றாத ஆறு, வரலாற்று புகழ்பெற்ற தலைநகர்கள் இந்த கங்கை ஆற்றில் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க, செழித்து வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கங்கை ஆறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த த வற்றாத ஆறாக இருக்கிறதுனால அங்கே வந்து ஆற்று ஓங்கில் யானையெல்லாம் தண்ணி குடிக்க வருது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது, டால்ஃபினும் யானையும் ஒரே கலரில் இருக்குது. ஸோ தண்ணி குடிக்க வருது ரெண்டாயிரத்தி பத்து. இதெல்லாம் தண்ணி குடிச்சதுனால என்ன ஆகுதுன்னா பாக்டீரியா உருவாயிருது. அதான் லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இது பார்த்தீங்கன்னா தேசிய நுண்ணுயிரி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. ராஜநாகம் வந்து இயர் கொடுக்கல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து அறிவியல் பேர் இதிலே ப்ராக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க, மற்றதுக்கு எதுக்கும் கொடுக்கல, இது கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. ஹோ because Hana, Hannah Hana அப்படி வேணாலும் சொல்லலாம். உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு. இது இந்தியாவின் மலைக்காடுகள் மற்றும் சமவெளியில் வாழ்கின்றது. ஓகேங்களா?
ஓகே, இந்த என்னடா ஒரு கொஷினே ரொம்ப நேரம் பார்க்குறாங்கன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து மற்ற ஆப்ஷன்ஸையும் பார்க்குறோம். உங்களுக்கு அடுத்த எக்ஸாமில் எக்ஸ் எக்ஸ் எப்படி கொஷின் கேட்பாங்க, அதுக்கு உள்ளான நோட்ஸையும் பார்க்குறோம். நம்ம கொஷின் மட்டும் பார்க்கல, அடுத்து வர கொஷினுக்கு ஏற்ற மாதிரி இல்லை தான் நம்ம பாயிண்ட்ஸ் பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், இன் இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை என்று ஒரு சுயசரி எழுதிய கிரிக்கெட் வீரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவங்களே கொடுத்துட்டாங்க கிரிக்கெட் வீரர். ஆப்ஷனும் அதே மாதிரி கிரிக்கெட் வீரர் தான் கொடுத்துருக்காங்க. சுனில் கவாஸ்கர், சௌரவ் கங்குலி, கபில் தேவ், சச்சின் டெண்டுல்கர் மோஸ்ட்லி எல்லாம் கிரிக்கெட் சம்மந்தமானவங்க தான். ஸோ இந்த இதயத்திலிருந்து நேராக அப்படிங்கிற சுயசரிதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் தேவ். அப்போ வந்து நம்ம மற்ற ஆப்ஷன்ஸையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்து ஒரு வேளை கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கேள்வியும் கேட்டிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர் பற்றிலாம் வந்து அவரோட ஆட்டோபயோகிராஃபி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து அந்த அதுக்கான நோட்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். இந்திய கிரிக்கெட் வீரர்களின் சுயசரிதைன்னு நான் டாபிக் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். கபில் தேவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா straight from the heart and autobiography, அதான் இப்போ நமக்கு கேட்ட கொஷின். சுனில் கவாஸ்கர் பார்த்தீங்கன்னா சன்னி டேஸ். சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா பிளேயிங் it my way. ஓகேங்களா. அடுத்து சௌரவ் கங்குலி பார்த்தீங்கன்னா a century is not enough, my roller coaster ride to success அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா கபில் தேவ்ங்கிறவங்க நம்ம இப்போ தமிழில் கொடுத்துருந்தாங்களா இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை அந்த மாதிரி. சன்னி டேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் நாட்கள். ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது வெயிலில் கொஞ்சம் விளையாடுற மாதிரி தான். ஸோ அவர் வெயில் நாட்கள்ங்கிற சன்னி டேஸ்னு கொடுக்கலாம். சா இப்படி அதாவது உங்களுக்கு வந்து தங்கிலீஷில் அந்த மாதிரி இப்போ கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சன்னி டேஸ் அப்படின்னு கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ்லேயே கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தமிழில் கொடுக்கலாம், வெயில் நாட்கள் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பிளேயிங் it my way அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா என் வழியில் விளையாடுகிறேன், நான் என் வழியில் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சௌரவ் கங்குலி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றாண்டு போதாது என்னுடைய அந்த அதாவது ரோலர் கோஸ்டர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான கேளிக்கையான சவாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நம்ம எப்படி பிளாக் தண்டர் அங்கெல்லாம் எப்படி நிறைய சாகசங்களோட விளையாடுவோம்ல அந்த மாதிரி. அப்போ my roller coaster ride to சக்ஸஸ்னால் அவரோட வாழ்க்கையில் அந்த சக்ஸஸ்க்கு வந்து ஒரு நூற்றாண்டு போதாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்லையும் கொடுக்கலாம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துக்கலாம், பார்த்துக்குங்க. நமக்கு கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா கபில் தேவ் இதயத்திலிருந்து நேராக. அடுத்து பாருங்கள் மூணாவது கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பின்வரும் எந்த இணையால் முப்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துட்டு இந்தியான்னு கொடுத்துட்டு சார்க், ஆசியன், WHO அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் மட்டும், அதாவது ஆசியன், இதுதான் ஆன்சர். இது வந்து கரண்ட் அஃபேர்ஸுங்கிறதுனால இதுக்கு நான் நோட்ஸ் கொடுக்கல. ஸோ இதை பார்த்துக்குங்க. சார்க் அப்படிங்கிறது உறுப்பு நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு. உங்களுக்கு மோஸ்ட் மோஸ்ட்லி எல்லாமே தெரியும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஷார்ட்கட் கூட எம்பிபிஎஸ் பெயின் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அந்த எட்டு நாடுகளையும். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஷார்ட்ஸ் போடுறேன். ஓகேங்களா. இது ஒன்று மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டபிள்யூஹெச்ஓட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணுறீங்களா என்னென்னு தெரியும். நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும். நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கொடுத்துருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபைவ் கொஸ்டின் தான் அதர் டாபிக்ஸ், மீதி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே சயின்ஸ் கொஸ்டின் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என்ன அறியப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சிங்கிறது தான் ஃபஸ்ட்டு தென்னிந்திய நல உரிமையாளர் சங்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா. இது வந்து நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. அதாவது ஃபுல் புக்காக இருந்தால் நூற்றி இருபத்தேழு, டேர்ம் புக்காக இருந்தால் பேஜ் நம்பர் மாறும். ஆனால் பார்த்தீங்கன்னா பாடம் பத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற லெசனில் உங்களுக்கு இந்த இது இருக்குது. வாங்க பார்க்கலாம். டாப்பிக்கே தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு போட்டு ப்ராக்கெட்லேயே நீதி கட்சின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் பார்த்துப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில், ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் doctor Natesanar, sir Pitti Thiagarajar, M T M Naicker மற்றும் அலமேலு மங்கை தாயாரம்மாள் உட்பட முப்பது முக்கிய பிராமணர் அல்லாத தலைவர்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்க ஒருங்கிணைந்தனர். அதாவது ஒருத்தர் கிடையாது, ஒரு சில இது அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது பொருந்தாதில் தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் யாருன்னு பார்த்துக்குங்க. Doctor Natesanar, sir Pitti Thiagarajar, T M Naicker, Alamelu Mangai Thayarammal உட்பட முப்பது பிராமணர் அல்லாதவர்கள். ஓகேங்களா, இது ரொம்ப முக்கியம், அதனால தான் நான் அதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த தென்னிந்திய நல உரிமையாளர் சங்கம் தான் அதுக்கப்புறம் நீதி கட்சி ஆகுது. அதில் வந்து இந்த செய்தித்தாள்கள்லாம் உருவாக்குறாங்க. ஏங்கன்னா அந்த அமைப்பை பற்றி மற்றவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இவ்வமைப்பு தொடங்கி வெளியிட்ட மூன்று செய்தித்தாள்கள் என்னென்ன அப்படின்னா, கட்சி கொள்கையை பரப்புவதற்காக தமிழில் வந்து பார்த்திங்கன்னா திராவிடன், ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸ், தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகசிகா. ஸோ வந்து இது வந்து நீதி கட்சி சார்பானதா இல்லை தெலுங்கில் எந்த அந்த இதழ் பேர் என்ன, தமிழில் என்ன, ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை ஹைலைட் பண்ணியிருக்கேன். அறுபத்தஞ்சு கடவுள் துகளின் மறுபெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கேயோ எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம், பட் நான் வீடியோ போடுற வரைக்கும் எனக்கு சரியாக எங்கே பார்த்தேன் ஞாபகம் இல்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறவர் தான், அதாவது ஹிக்ஸுங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அந்த கடவுள் துகளின் மறுபெயர் அப்படிங்கிறது ஹிக்ஸ் போசான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, அது என்ன டீட்டெயில்ஸுங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் புக்கில் வந்து உங்களுக்கு ஓல்டு புக்கில் இருக்கா, நியூ புக்கில் இருக்கா, சயின்ஸில் இருக்கா, சோசியல் சயின்ஸ் புக்ஸில் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு கொஷின் பற்றியும் விரிவாக பேசணும் அப்படின்னா பேசிகிட்டே போகலாம். ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறது கடவுள் துகள் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து இயற்பியல் சம்மந்தப்பட்டது. அதாவது குவாண்டம் கொள்கை அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த ஹிக்ஸுங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது கிடைக்கிறதுக்கே ஒரு அரிய துகள் அப்படிங்கிறதுனால தான் இது கடவுள் துகள் அப்படின்னு சொல்லி தனியாக இதை பற்றி பேசலாம். நம்ம இப்போ அடுத்த கொஷின் போகலாம். அடுத்த கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் வந்து புது புக்கில் உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வன மகோத்சவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என்ன, மரங்களை பாதுகாத்தல். இதை பற்றி நமக்கு ஒரு ஒரு எந்த ஒரு நாலேஜுமே இல்லை அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் குறைப்போம். வன அப்படின்னா மரங்கள் அப்படின்னு தெரியும், பட் வன உயிரிகள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டு ஆப்ஷனில் கன்ஃபியூஸ் ஆகும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புக்கில் எனக்கு எங்கே இருக்குன்னு சரியாக தெரியலை. பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா நைன்த்து ஓல்டு சோசியல் சயின்ஸில் ஃபர்ஸ்ட் டேர்மில் ஜாக்ரஃபியில் ஃபோர்த் லெசனில் தமிழ்நாட்டின் வளங்கள் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு பாக்ஸில் உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரி இப்போ இப்போ இருக்கிற மாதிரி பழைய புக்லேயும் இருந்திருக்கு. ஸோ அதில் இருந்திருக்கு பாருங்கள். வனவிலங்குகளின் முக்கியத்துவத்தை உணர்த்த ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் வன மகோத்சவம் என விழா கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா, ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம். ஓகேங்களா, அக்டோபர் மாதம் மே. இப்போ இந்த கொஷின் ஆல்ரெடி கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, திரும்பி கேட்க வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் மாதம். அது கூடயே ஒரு தகவல் தெரிஞ்சுக்குங்க.
உலக காடுகள் தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்று. உலக நீர் தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தொன்று, நீர் தினம் வந்து இருபத்தி ரெண்டு. இப்போ அக்டோபர் தானே இந்த வனவிலங்குகள் முக்கியத்துவத்தை பார்த்துருக்கோம். அந்த மாதம் ஃபுல்லும் வருடத்தில் அக்டோபர் மாதத்தில் அந்த விழா நடைபெறுது. ஆனால் உலக வள உலக வனவிலங்கு தினம் எப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் நாலு. நம்ம கேட்குற கொஸ்டின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறீங்களா என்னங்கிறது நம்ம கம்யூனிட்டி டேக்கில் கொஸ்டின் கேட்கும் போதே தெரிஞ்சிடும். சில கொஸ்டின்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் வந்து தப்பாக ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இதுக்கப்புறம் இப்போ இந் இத்தனை கொஷின் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு அதர் டாபிக். இனி வர கொஷின் ஃபுல்லுமே உங்களுக்கு சயின்ஸ் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நூற்றி அறுபத்தி ஏழாவது கொஷின் பாருங்கள். மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் எனக்கு வந்து சரியாக எந்த இடத்துல எனக்கு வந்து இந்த வீடியோ மேக் பண்ண லேட் ஆனதுக்கு காரணமே வந்து ஒரு டூ டூ த்ரீ கொஷினுக்கு வந்து சரியான ப்ரூஃப் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் ரொம்ப லேட் பண்ணதே, சரிங்களா? மற்றபடி இதில் நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கண்டினியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். இந்த ஒரு கொஷினுக்கு வந்து ஆன்சர் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலிக்னட் கட்டி, ஓகேங்களா? கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். நூற்றி அறுபத்தி எட்டாவது கொஷின் பாருங்கள். செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் மைட்டோகாண்ட்ரியா. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த் சயின்ஸ் புக்கில் டுவெல்த் லெசனில் இருக்குது. அதாவது அந்த லெசன் பேர் என்னன்னா தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி பாருங்கள் டுவெல் பாயிண்ட் டென்னு கொடுத்து மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்க்கலாம். செல்லில் காணப்படும் இலை போன்ற, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டாக கொடுத்து உள்ள அப்படி இப்படி வளைஞ்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளச நுண்ணுறுப்பு மைட்டோகாண்ட்ரியா ஆகும். செல்லில் காணப்படும் இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளச நுண்ணுறுப்பு மைட்டோகாண்ட்ரியா ஆகும். இவற்றை முதன் முதல்ல யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலிக்கர், ஓகேங்களா? கோலிக்கர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது சில இதுக்கு ஷார்ட்கட் சொல்லலாம், ஸோ எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கண்டுபிடிக்கிறாங்க, ஓகேங்களா? மைட்டோகாண்ட்ரியா கோலிக்கர். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா வரிதசை செல்களில் கண்டுபிடிக்கிறாரு. இது வந்து இதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. மூணு பாயிண்ட் இதில் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டால் கோலிக்கர், எந்த இயர்னு கேட்டால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எந்த செல்கள் அப்படின்னா வரிதசை செல்களில், ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. செல்லின் ஆற்றல் நாணயம் என்ன அழைக்கப்படுகிறது? செல்லின் ஆற்றல் நாணயம். அடுத்து ஏடிபி மைட்டோகாண்ட்ரியாவில் உற்பத்தி ஆவதால் மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் நிலையம், அதாவது செல்லின் ஆற்றல் நாணயம் அல்லது செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுகிறது, ஓகேங்களா? அதுக்கடுத்து உள்ள பாயிண்ட்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு பாருங்க. மைட்டோகாண்ட்ரியாவின் அளவு எப்படி இருக்கும்னா ஜீரோ புள்ளி அஞ்சு micrometer to two point zero micrometer, ஓகேங்களா? மைக்ரோமீட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸில் வந்து மைக்ரோமீட்டரோட அளவு கொடுத்துருப்போம். அந்த ஷார்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் மைட்டோகாண்ட்ரியாவில் ஆறு அறுபது டு எழுபது சதவீதம் புரதம். புர இப்போ இது வந்து ஒரு பொறுத்துக்கு மாதிரி கூட கேட்கலாம், இல்லைனா கூற்று மாதிரி கூட கேட்கலாம். அப்போ மைட்டோகாண்ட்ரியாவில் புரதம் எவ்வளோ இருக்குன்னா அறுபது டு எழுபது சதவீதம். லிப்பிடுகள் எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி அஞ்சு டு முப்பது சதவீதம், அஞ்சு டு ஏழு சதவீதம், அஞ்சு டு ஏழு சதவீதம் ஆர்என்ஏ, டிஎன்ஏ மற்றும் கனிமங்களும் உள்ளன, ஓகேங்களா? ஆர்என்ஏ மட்டும் அஞ்சு டு ஏழு சதவீதம், மற்ற டிஎன்ஏ மற்றும் கனிமங்களும் உள்ளன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டும் ஃபஸ்ட்டு மூணு முக்கியம். அறுபது டு எழுபது சதவீதம் புரதம், இருபத்தஞ்சு டு முப்பது சதவீதம் லிப்பிடுகள், அஞ்சு டு ஏழு சதவீதம் ஆர்என்ஏ. மைட்டோகாண்ட்ரியா பற்றி நிறைய கொஷின்ஸில் வேறு வேறு பாயிண்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் ஃபுல்லுமே முக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மைட்டோகாண்ட்ரியாவின் பணி. சுவாசித்தலுக்கு தேவையான ஒரு முக்கிய நுண்ணுறுப்பாகும். சுவாசித்தலுக்கு தேவையான ஒரு முக்கிய நுண்ணுறுப்பு. இதில் ஏராளமான ஏடிபிக்கள் உருவாகின்றன. எனவே இது செல்லின் ஆற்றல் மையம் அல்லது சக்தி நிலையம். செல்லின் ஆற்றல் மையம், சக்தி நிலையம், ஏடிபியோட தொடர்பு பண்ணி கொடுத்திருந்தாலும் எல்லாமே என்னன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். ஓகேங்களா? அந்த பாட்டு பாருங்க, செல்லின் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாக்கிறது. செல்லின் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாப்பது எதுன்னு கேட்கலாம், மைட்டோகாண்ட்ரியா. இந்த மாதிரி அடுத்தடுத்த பாயிண்ட் சொல்லிட்டே போகலாம். பட் நமக்கு வீடியோ லென்த் ஆயிருது. எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு டென் கொஷின் போடுறாங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் அதுக்குள்ளே இருக்க நோட்ஸை நீங்கள் பார்க்கணும். உண்மையாலுமே நோட்ஸ் பிடிச்சவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக் கொஸ்டினில் செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலைனே கொடுத்துருக்காங்க. செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. மறுபடியும் ஒரு டைம் கொஷினை பார்க்கலாம். செல்லின் ஆற்றல் மையம்னு கொடுத்துருக்காங்க. செல்லின் ஆற்றல் மையம், செல்லின் ஆற்றல் நிலையம் அல்லது சக்தி நிலையம் இந்த மாதிரி கொடுக்கலாம். பட் செல்லின் ஏடிபி தொழிற்சாலை இந்த புக் பேக்கில் கேட்ட கொஷின் அந்த வார்த்தை இருக்குது, அதனால தான் நான் கொடுத்துருக்கேன் செல்லின் ஏடிபி தொழிற்சாலை. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள், நூற்றி அறுபத்தி ஒம்பது. உயிருள்ள மற்றும் உயிர் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ். இது வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் நிறைய லெசனில் கொடுத்துருப்பாங்க. பட் முக்கியமாக நான் வந்து எயித்துலேருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். எயித்து சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டில் இருக்குது. ஓகேங்களா? பதினாறாவது பாடத்தில் நுண்ணுயிரிகள் அப்படிங்கிற பாடத்தில் இருக்குது, நூற்றி எண்பத்தெட்டாவது பேஜ். வைரஸ் என்பது மரபு பொருள் மற்றும் புரதத்திலான மிக சிறிய துகளாகும். மரபு பொருள் மற்றும் புரதத்திலானது. இவை உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடப்பட்டவை. அதாவது வைரஸ்னா என்னன்னா உயிருள்ளவை மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடைப்பட்டவை. லத்தீன் மொழியில் வைரஸ் என்பது விஷம் என பொருள்படும். அப்போ வைரஸ் சம்மந்தமான கொஷின் மறுபடியும் கேட்பாங்க அப்படிங்கும்போது நம்ம அதை சுற்றி உள்ள பாயிண்ட்ஸ் படிக்கணும். அப்போ வைரஸ்ங்கிறது லத்தீன் மொழியில் வைரஸ் என்பது விஷம் என பொருள்படும். ஓகேங்களா? அப்போ வைரஸ்ங்கிறது லத்தீன்லேருந்து வந்திருக்கு. மீனிங் என்னன்னா விஷம். வைரஸ்கள் செல்லுக்குள்ளே வாழும் கட்டாய ஒட்டுண்ணியாகும். ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் எத்தனை மடங்கு சிறியவை அப்படின்னா பத்தாயிரம் மடங்கு சிறியவை. வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் பத்தாயிரம் மடங்கு சிறியவை. அது வந்து வேறுபட்ட வடிவமுடைய வை வைரஸ்கள். அவை வந்து கோல் வடிவம், கோள வடிவம், பிற வடிவங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே பாருங்கள், இந்த பண்புகள்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பாயிண்டே என்னென்னா, இது எல்லா புக்லையுமே இருக்கும். வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டது. ரெண்டு பண்புகளுமே கொண்டுள்ளது. பட் ஆனால் வந்து அது ரெண்டுத்துக்கு இடைப்பட்டது அப்படின்னு சொல்லி டெஃபினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த வைரஸோட வகைகள். பாக்டீரியா பேஜ் அப்படின்னா சிக்கலான வடிவம். இதை கூட பொறுத்துக்களை கேட்கலாம். இந்த இந்த லாஸ்ட்டில் படத்துக்கு கீழே டைட்டில் இருக்குது பாருங்க, அதுங்க. பாக்டீரியா பேஜ் அப்படின்னா சிக்கலான வடிவம், இன்ஃப்ளூயன்சியா அப்படின்னா கோள வடிவம், புகையிலை மொசைக் வைரஸ் அப்படிங்கிறது உருளை வடிவம். வடிவத்தையும் அந்த அதுக்கு மே அதாவது வடிவத்தையும் அதோட பேரையும் கொடுத்து கே கேட்கலாம். ஓகேங்களா? அந்த நம்ம வைரஸை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முன்னாடி பார்த்தது எயித்து புக்கு, இது பார்த்தீங்கன்னா நைன்த்து சயின்ஸ் புக்கில் இரநூத்தி இருபத்தஞ்சாவது பேஜில் இருக்குது. இருபத்தி ரெண்டாவது படம். இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்கோ அதுதான் இருபத்தி ரெண்டாவது படம். வைரஸ் என்ற லத்தீன் சொல்கிறது நச்சு அல்லது விஷத்தன்மை உடைய திரவம்னு சொல்கிறாங்க. நச்சு அல்லது விஷத்தன்மை உடைய திரவம். எந்த புக்கிலேருந்து கேட்குறாங்களோ அந்த புக்குக்கு தகுந்த மாதிரி அவங்க எடுப்பாங்க. ஸோ பார்த்துக்குங்க. வைரஸ்கள் செல் அமைப்பற்ற தன்னைத்தானே பெருக்கிக் கொள்ளும் ஒட்டுண்ணியாகும். இவை புரதத்தால் சூழப்பட்டுள்ளது. இப்புரதமானது வைரஸின் முக்கிய மைய நியூக்ளிக் அமில மூலக்கூறுகளாகிய ஆர்என்ஏவையோ அல்லது டிஎன்ஏவையோ சூழ்ந்துள்ளது. இந்த பாயிண்ட் முக்கியம் பாருங்க. புரதமானது வைரஸின் முக்கிய மைய நியூக்ளிக் அமில மூலக்கூறுகளாகிய ஆர்என்ஏயோ அல்லது டிஎன்ஏஓ சூழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த இவற்றில் அறுபது டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதங்களும் மீதி நியூக்ளிக் அமிலங்களும் காணப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளிக் அமிலங்கள் டிஎன்ஏஓ, அந்த டிஎன்ஏஓ அப்படிங்கிறது வந்து டி ஃபோர் பாக்டீரியா பேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது ஆர்என்ஏஓ அப்படின்னா புகையிலை பலவண்ண வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. அது டிஎம்வின்னு சொல்கிறாங்க. இந்த இங்கிலீஷ் வார்த்தையை கூட கொடுத்து கேட்கலாம். டிஎம்வி அப்படின்னா புகையிலை பலவண்ண வைரஸ், அது வந்து ஆர்என்ஏ குறிக்குது. டி ஃபோர் பாக்டீரியா பேஜுங்கிறது டிஎன்ஏ குறிக்குது. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, எளிய வைரஸ் துகள் வந்து வீரியான் என பெரும்பாலும் அழைக்கப்படுகிறது. வரிக்கு வரிக்கு இப்பெல்லாம் கொஷின் தான், கொஷின் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், நான் முக்கியமானதை மட்டும்தான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதாவது இதனுடைய உருவளவு பரவலாக பதினெட்டு முதல் நானூறு நேனோமீட்டர். என்ன கொடுத்தது மைக்ரோமீட்டரில் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து நேனோமீட்டரில் சொல்லியிருக்காங்க. இதனுடைய உருவ அளவு பரவலாக பதினெட்டு முதல் நானூறு நேனோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வைரஸ்கள் உயிர் உள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. வைரஸ்கள் பெருக்கமடையும் தன்மையிலான மரபணு பொருட்களுடைய டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ நியூக்ளிக் அமிலத்தை கொண்டுள்ளது. ஓகேங்களா? எல்லா பாயிண்ட்டுமே முக்கியம்ப்பா. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்த பாக்ஸில் இருக்க ஒரு பாயிண்ட்டை மாற்றி பார்த்துட்டு நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம். வைரஸில் வைரஸில் உள்ள புரத உரையற்ற தீங்களிக்கும் ஆர்என்ஏவே வீராய்டு என அழைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. வீராய்டு அப்படின்னா என்னன்னு கேட்கலாம். வீராய்டு அப்படின்னா என்னன்னா வைரஸில் உள்ள புரத உரையற்ற தீங்களிக்கும் ஆர்என்ஏ, ஆர்என்ஏவே நம்ம இப்படி கொடுத்துட்டு டே டேஸ் கொடுத்துட்டு கேட்கலாம். அது கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஆன்சர் கேட்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீராய்டு. இவை தாவர செல்களில் உட்புகுந்து அத்தாவரங்களுக்கு நோயினை உண்டாக்குது. அது எது அப்படின்னா அந்த வீராய்டு தான் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நவீன த தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. எத்தனை தனிமங்கள் உள்ளன? நூற்றி பதினெட்டு. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அடுத்து ரிப்பீட்டடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி பதினெட்டு தனிமங்கள், அதில் டேஸ் தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. எத்தனை இயற்கையில் காணப்படுது, எத்தனை செயற்கையில் காணப்படுது அப்படிங்கிறது முக்கியம். இந்த ஆன்சர் வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்குது. புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர்னு இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், நவீன ஆவர்த்த அட்டவணையில் இது எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நைன்த்து சயின்ஸ் புக்கில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படிங்கிற பாடத்தில் நூற்றி பதினஞ்சாவது பேஜில் இருக்குது. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் நமக்கு தெரிந்து இதுவரை எத்தனை தனிமங்கள் இருக்குன்னா நூற்றி பதினெட்டு. அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையாகவும் இருபத்தாறு தனிமங்கள் வந்து செயற்கை முறையிலையும் இருக்குது. ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது முக்கியம். அங்கே ஆன்சருக்கு தப்பாக குறிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இத்தகைய நூற்றி பதினெட்டு தனிமங்களிலிருந்து கோடிக்கணக்கான சேர்மங்கள் உருவாக்கப்படுகின்றன. சேர்மங்களை வந்து நம்ம கவுண்ட் பண்ண முடியாது. அவற்றில் சில இயற்கையானவை, செயற்கையானவை. சேர்மங்களையும் இயற்கை செயற்கை இருக்குது, தனிமங்களையும் இயற்கை செயற்கை இருக்குது. ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குவாட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படும் சேர்மம் என்ன? ஃபர்ஸ்ட் தனிமத்திலேருந்து ஒரு கொஸ்டின், அடுத்து சேர்மத்திலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் அமிலம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே நைன்த் சயின்ஸ் புக்கில் நூற்றி அறுபத்தஞ்சாவது பேஜில் இருக்குது. அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் அந்த பாடத்தில். இங்கே பாருங்கள், நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறத பாருங்கள். அந்த ஆன்சரை ஹைலைட் பண்ணல. ஆக்சாலிக் அமிலம் அப்படிங்கிறது இங்கே ஆன்சர். குவாட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீஸ் படிவுகளை சுத்தம் செய்யவும் மரப்பொருட்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரைகளை நீக்கவும் பயன்படுகிறது. ஆனால் அவங்க கேட்டது வந்து இரும்பு அது மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் மேங்கனீஸ் படிவுகளும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மரப்பொருட்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரைகளை நீக்கவும் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
இப்போ இது வந்து ஆக்சாலிக் அமிலம். அதே மாதிரி ஒவ்வொரு அமிலமும் நிறைய என்ன மற்ற அமிலங்கள் என்ன ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னு ஃபஸ்ட்டு பாருங்களேன். நைட்ரிக் அமிலம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மீதி ரெண்டு தான் அமிலம் பேர் கொடுத்துருக்காங்க. மீதி கால்சியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றியும் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நைட்ரிக் அமிலம் பற்றி பார்க்கலாம். நைட்ரிக் அமிலங்கிறது இந்த பாயிண்டில் இருக்கு பாருங்கள். நைட்ரிக் அமிலம் உரமாக பயன்படும் அமோனியம் நைட்ரேட் என்ற சேர்மத்தையும் சாயங்கள், வண்ணப்பூச்சிகள் மற்றும் மருந்துகளை தயாரிக்க பயன்படுகிறது. ஓகேங்களா? உரமாக பயன்படுற அமோனியம் சை அமோனியம் நைட்ரேட் என்ற சேர்மத்தையும் சாயங்கள், வண்ணப்பூச்சிகள் மற்றும் மருந்துகள் தயாரிக்க பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே உள்ள பாயிண்ட் பாருங்கள். சிட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்தவும் நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. ஓகேங்களா? சிட்ரிக்னாவே உணவுப் பொருட்கள், நைட்ரிக் அப்படின்னா உரங்களுக்கு, வண்ணப்பூச்சிகளுக்கு, சாயங்களுக்கு. அடுத்து ஹைட்ரோகுளிக் குளோரிக் அமிலம் வந்து கழிவறைகளை தூய்மைப்படுத்த பயன்படுது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஓகேங்களா? கழிவறைகளை ஹை லெவலில் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை லெவலில் க்ளீன் பண்ணணும். சிட்ரிக்னா வந்து சிட்டிகை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சிட்டிகை அப்படின்னா உணவுப் பொருட்கள், ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதே மாதிரி நைட்ரிக் அப்படின்னா நைட்டில் உரம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். சல்ஃபூரிக் அமிலம் வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதிப்பொருட்களின் அரசன் கொஷின் மீன்லாம் கேட்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா சல்ஃபூரிக் அமிலம். பல சேர்மங்கள் தயாரிக்க இது பயன்படுறதுனால இது வந்து வேதிப்பொருட்கள் அரசன் சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வாகன மின்கலன்களில் பயன்படுகிறது. அப்போ வாகன மின்கலன்களில் பயன்படுவது என்னென்னா சல்ஃபூரிக் அமிலம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், கார்பானிக் அமிலம் அப்படின்னா காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுகிறது. கேஸ் உள்ள பானங்களை வந்து கார்பானிக் அமிலம். கார்பானிக் அப்படின்னா உங்களுக்கு காற்று அடைக்கப்பட்ட கேஸ் அப்படிங்க, காரில் கேஸ் அப்படின்னா கார்பானிக் அமிலம் அப்படின்னா காற்று அடைக்கப்பட்ட பானங்கள், கார்பானிக் காற்று அடைக்கப்பட்ட பா பானங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா டாட்டாரிக் அமிலமானது ரொட்டி சோடாவின் ஒரு பகுதியாக ப ஒரு பகுதி பொருளாகும். டாட்டாரிக் அமிலம் எதுக்கு பயன்படுதுன்னா ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருள். டார்ச் அடிச்சுக்கிட்டே ரொட்டி செய்கிறாங்க ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதாவது ஷார்ட்கட்டுங்கிறது நம்மளா உருவாக்குறது தான். ஸோ இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டு மூணு டைம் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து ஹைட்ராக்சைடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆப்ஷனில் இருக்க ரெண்டு இதுக்கு பார்க்கலாம். காரங்கள் நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவனவாகும். காரங்கள் நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. இப்போ பாருங்கள், காரம் ப்ளஸ் அமிலம் என்ன கிடைக்கும்னா உப்பு ப்ளஸ் நீர் கிடைக்கும். ஓகேங்களா? அதான் நீரில் கரையும் காரங்கள் எரிகாரங்கள்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன கொடுத்துருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் சோடியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமோனியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டும் ஃபஸ்ட் மெயின் என்னென்னு பார்த்தலாம். சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது சோப்பு தயாரிக்க, சோடியம் சோப்பு தயாரிக்க. ஓகேங்களா? அடுத்து அமோனியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்குவதற்கு. அப்போ துணிகளில் இருக்க எண்ணெய் கரைகளை அம்மா துவைச்சும் போது நீக்கினாங்க அமோனியம். அம்மா துவைச்சும் போது ஹை லெவலில் நீக்கிட்டாங்க அமோனியம் ஹைட்ராக்சைடு. துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை அம்மா ஹை லெவலில் நீக்கிட்டாங்க, அதனால அமோனியம் ஹைட்ராக்சைடு. சோப்பு தயாரிக்க தயாரிக்க வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு. மீதி இருக்க ரெண்டு பாருங்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு. கால்சியம்னா கட்டிடங்கள், கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச, கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச ஹால் கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. அதே மாதிரி வயிற்று கோளாறுக்கு மருந்தாக மெக்னீசியம். வயிற்று கோளாறுனா மெடிசன் எடுத்துக்கணும். மெடிசன் அப்படிங்கும்போது மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஷின் பாருங்கள். அருங்காட்சியகத்தில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு என்னன்னு கேட்டிருக்காங்க. உற்பத்தி வாயு, நிலக்கரி வாயு, உயிரி வாயு. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வாயு. ஃபஸ்ட்டு இயற்கை வாயுனா என்னன்னு பார்த்துடலாம். எயித் சயின்ஸ் புக்கில் அன்றாட வாழ்வியல் அறிவியல், நீங்கள் உங்களுக்கு வந்து அன்றாட வாழ்வியல் அறிவியலுங்கிற பாடம் வந்து எந்தெந்த புக்கிலலாம் இருக்கோ சிக்ஸ்த்து செவன்த் எயித்தில் அதில் இருக்கிறதுல வந்து நமக்கு கேட்பாங்க. ஏன்னா நம்ம அன்றாட வாழ்வியலை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஷின் எடுக்கிறவங்க நினைப்பாங்க. இயற்கை வாயு பாருங்கள். இயற்கை வாயு என்பது மீத்தேன், உயர் அல்கேன்கள் மற்றும் carbon dioxide, nitrogen, hydrogen sulphide ஆகிய வாயுக்கள் உள்ளடக்கியது. அப்போ இயற்கை வாயுவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அது என்னென்னலாம் பார்த்துக்குங்க. மீத்தேன் ஃபஸ்ட்டு, உயர் அல்கேன்கள் second, carbon dioxide third, nitrogen four, hydrogen sulphide five. இந்த அஞ்சும் முக்கியம். ஆகிய வாயுக்கள் உள்ளடக்கிய இயற்கையில் காணப்படும் ஹைட்ரோ கார்பன் கார்பன் வாயுக்களின் கலவை தான் இயற்கை வாயு. ஓகேங்களா? அந்த வந்து நிலத்தில் வந்து இப்படி எடுக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க பாருங்க. இயற்கை வாயுவில் மீத்தேன் மற்றும் ஈத்தேன், மீத்தேனும் ஈத்தேனும் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பனாக இருந்தால் அது வந்து உலர் வாயுன்னு சொல்கிறாங்க. மீத்தேனும் ஈத்தேனும் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பனாக இருந்தால், இதுவே புரோப்பேனும் பியூட்டேனும் உயர்நிலை ஹைட்ரோ கார்பனாக இருந்தால் அது வந்து ஈரவாயுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து கொஷின் கேட்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அந்த கொஷினுக்குள்ள ஆன்சரை பா பார்க்கலாம் பாருங்கள். சுற்றுச்சூழலால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து ஓவியங்களையும் தொன்மையான கால தொன்மையான கலைப்பொருட்களையும் காப்பதற்கு மிதமான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் தேவைப்படுகிறது. எனவே அருங்காட்சியகத்தில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க இயற்கை வாயு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஸ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியதுன்னு சொல்லி அப்பல்லோன்னு சொல்லி Apollo five ten eight eleven கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்பல்லோ எயிட். நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட டேஸ் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியுள்ளது. இது வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா அண்டம் விண்வெளி அறிவியல், அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியலுங்கிற பாடத்தில் இருக்குது. எயித்து சயின்ஸில் பேஜ் நம்பர் நைன்டி டூவில் இருக்குது பாருங்கள். அப்போலோ விண்வெளி திட்டங்கள்னே ஒரு டாபிக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அப்போலோ விண்வெளி திட்ட திட்டங்களை நாசாவின் மிக புகழ்பெற்ற திட்டங்கள். நாசாவில் இருக்க புகழ்பெற்ற திட்டங்கள் என்னென்னா இந்த அப்போலோ தான். இவற்றின் மூலம் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் த நிலவில் தரையிறங்கினர். இது ஒட்டுமொத்தமாக பதினேழு திட்டங்களை கொண்டது. மொத்தம் எத்தனைனா பதினேழு. இவற்றுள் அப்போலோ எயிட் என்னன்னு பார்த்தீங்க, எயிட் மற்றும் லெவன் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அதில் நான் பதினேழு இருந்தாலும் எட்டும் பதினொன்று தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. எட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ எயிட் திட்டமே முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டமாகும். முதன் முதல்ல அனுப்பிய திட்டம்னா அப்போலோ எயிட்டு. இதில் வந்து விண்கலம் நிலவை சுற்றிய பின் மீண்டும் பூமிக்கு வந்தடைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போலோ லெவன் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதன் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிட்டு திரும்பி கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து மனிதனை நிலவில் தரையிறங்க செய்யும் திட்டம். அந்த அப்போலோ லெவன் விண்கலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆம் ஆண்டு ஜூலை இருபதாம் நாள் தரையில் இறங்கியது. அதில் பயணித்த நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதலில் நிலவின் மேற்பரப்பில் காலடி வைத்தவர். ஓகேங்களா? அந்த டைமில் மூணு பேர் போயிருப்பாங்க. மற்ற ரெண்டு பேரோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்களா என்னங்கிறது தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள்.
ஒரு வெர்னியர் அளவின் முதன்மை அளவுகோலின் அளவு எட்டு சென்டிமீட்டர். வெர்னியர் ஒன்றிருப்பு நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு சென்டிமீட்டர். சரியான அளவை கணக்கெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கணக்கில் வந்து நம்ம நம்ம வந்து மாற்றி நம்பர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, புக்கில் இருக்கிறதே தான் கேட்பாங்க. இது நம்ம வந்து நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து பார்த்துருப்பீங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த்து டுவெல்த்துலாம் இந்த மாதிரி சம்ஸ் ஒன்று எப்போயாவது கேட்டுருவாங்க. அது வந்து நல்லா ஹை லெவலில் ஃபுல் மார்க் எடுக்கிறவங்க இதை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போவாங்க. ஸோ அந்த ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து
நைன்த்து சயின்ஸில் ஃபஸ்ட் லெசனில் அளவீடில் பேஜ் நம்பர் சிக்ஸ்லேயே இருக்குது பாருங்கள். க கணக்கீடு ஒன்று இருக்குல்ல, அந்த கொஷின் தான் கேட்டிருக்காங்க. முதன்மை அளவுகோலின் அளவு எண்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர்னு இருக்குது. இங்கே வந்து அந்த எம் ஒன்பதுங்கிறது டைப்பிங் மிஸ்டேக்கு, எட்டு சென்டிமீட்டர் தான். எட்டு சென்டிமீட்டர். வெர்னியர் ஒன்றிருப்பு வந்து நாலு மற்றும் நேர் சுழிப்பிழை ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு சென்டிமீட்டரின் சரியான அளவை கணக்கிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நோட்ஸ் பார்த்துடலாம். வெர்னியர் அளவுகோலின் மொத்த பிரிவுகள் எத்தனை அப்படின்னா பத்து. அதில் மீச்சிற்றளவு அப்படிங்கும்போது நம்ம என்னென்னு சொல்லலாம், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லி மீட்டர்னு சொல்கிறோம். அப்படி இல்லைனா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர்னு சொல்கிறோம். கணக்கில் சென்டிமீட்டர் கொடுத்துருந்தா சென்டிமீட்டர் யூஸ் பண்ணிக்கணும், மில்லி மீட்டர் கொடுத்துருந்தா மில்லி மீட்டர் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஜீரோ புள்ளி ஒன்றுனா மில்லி மீட்டர், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுனா சென்டிமீட்டர். ஓகேங்களா? இதை பயன்படுத்தி இந்த கணக்கில் பாருங்கள், சென்டிமீட்டரில் தான் நமக்கு கணக்கு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம சரியான அளவுன்னு சொல்லி போட்டு அந்த எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்களே முதன்மை அளவுகோலின் அளவு, அந்த எட்டு உடன் எட்டு ப்ளஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்று இருப்பு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு இங்கே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர் அப்படிங்கிறதுனால அதை பெருக்கிக்கணும். மைனஸ் நேர் சுழிப்பிழை அப்படின்னா மைனஸ் பண்ணிக்கணும் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு. அப்போ பாருங்கள் எட்டு அப்படியே இருக்கும், ப்ளஸ் ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். அப்போ என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு. அப்போ ஃபஸ்ட்டு கூட்டிக்குவோம், அதுக்கப்புறம் தான் கழிக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்னா எட்டு புள்ளி ஜீரோ நாலு கிடைக்கும். அடுத்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சை மைனஸ் பண்ணணும். இங்கே ஜீரோ புள்ளி அஞ்சு இருக்குது, இங்கே ஜீரோ புள்ளி நாலு இருக்குது. ஸோ ஒரு பாயிண்ட் கடை வாங்கினா என்ன கிடைக்கும்னா செவன் பாயிண்ட் நைன்டி நைன்னு கிடைக்கும். அதான் ஆன்சர் சென்டிமீட்டரில். ஓகேங்களா? இதுவே சப்போஸ் நெக்ஸ்ட் எக்ஸாம்க்கு அடுத்த கணக்கு கேட்குறாங்கன்னு பாருங்கன்னா அதே தான் எட்டு மில்லி மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டை போட்டுக்கணும். வெர்னியர் ஒன்றிருப்பு நாலு தான். ஸோ ப்ளஸ் நாலு இன்ட்டு மில்லி மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால ஜீரோ புள்ளி ஒன்றால் பெருக்கிக்கணும். இந்த கணக்கெல்லாம் நம்ம பார்த்துருந்தா தான் போட முடியும். ஓகேங்களா? ஜீரோ புள்ளி ஒன்றால் பெருக்கிக்கிட்டு மைனஸ் எதிர் சுழிப்பிழைன்னு சொல்லி அவங்களே ஜீரோ மைனஸ் ஜீரோ பாயிண்ட் டூ மில்லி மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்முலாவில் வர மைனஸ் ஒன்று, அதில் ஒரு எதிர் எதிர்னு இருக்கிறதுனால அதில் ஒரு மைனஸ். அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இங்கே ப்ளஸ் போட ப்ளஸ் போடாமல் மைனஸே போட்டிருக்காங்க. ப்ளஸ் போட்டால் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்டு ப்ளஸ் ஜீரோ புள்ளி நாலு ப்ளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு, அப்போ எட்டு புள்ளி ஆறு மில்லி மீட்டர்னு ஆன்சர் கிடைக்கும். பொறுமையாக மறுபடியும் ஒரு டைம் பாருங்கள், புரியும். பாருங்கள் ஆன்சர் பாருங்கள், ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா?
கடைசி கொஷின் பாருங்கள். சயின்ஸ் வந்து நம்ம போட்டிருக்க எக்ஸ்ப்ளனேஷன் கொஷின் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த மாதிரி வேறு கொஷினும் போடலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து வீடியோ போட முடியும். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. நிறைய கொஷினில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எஸ்ஐ அலகு கேட்பாங்க. எஸ்ஐ அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாஸ்கல். அப்படி இல்லைனாலும் இன்னொரு அளவு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயித்து சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் பதினாலில் பாடம் ரெண்டு விசையும் அழுத்தம்ங்கிற லெசனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழுத்தம்னு அழுத்தம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அழுத்தம் என்ற இயற்பியல் அளவை பயன்படுத்தி விசை ஏற்படுத்தும் விளைவை அளக்கலாம். அதாவது ஒரு பொருளில் ஒரு சதுர மீட்டர் பரப்பின் மீது செங்குத்தாக செயல்படும் விசை அல்லது உந்து விசை தான் அழுத்தம்னு சொல்கிறாங்க. செயல்படும் விசை அல்லது உந்து விசை அழுத்தம்னு சொல்கிறாங்க. அழுத்தத்தை நம்ம என்னன்னு சொல்லலாம்னா விசை பை ப பரப்புன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து விசை பை பரப்புன்னு சொல்கிறோம். அந்த விசை விசைக்கு தான் வந்து அதாவது P equal to F by ஏன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். F P equal to F by ஏன்னு கூட கொடுக்கலாம். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கல். அதாவது பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் வந்து ஃப்ளைஸ் பாஸ்கல் நினைவாக அந்த பேர் வச்சுருக்காங்க. அந்த அதாவது அந்த அறிஞரோட லாஸ்ட் வார்த்தை பாஸ்கல் அப்படின்னு. அப்போ ஒரு பாஸ்கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு newton metre power minus two அல்லது என்னன்னு சொல்லுவாங்க newton newton by metre square அப்படின்னு கொடுப்பாங்க. அழுத்தம் ஈக்குவல் டு டேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா விசை பை பரப்பு, அதுதான் P equal to F by ஏன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏனா ஏரியா, எஃப்ங்கிறது போர் ஃபோர்ஸு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு சொல்கிறாங்கன்னா பாஸ்கல்னு சொல்கிறாங்க. ஒரு பாஸ்கல் அப்படிங்கிறது ஒரு நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா newton metre power minus two அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இதுவே உங்களுக்கு வந்து நைன்த் சயின்ஸ் புக்கில் உங்களுக்கு ஒரு டேப்லெட் கா காலம் மட்டும் கொடுத்து அதிலே பாருங்க நிறைய கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவை வந்து அழுத்தம். அது வா வாய்ப்பாடு என்னன்னா விசை பை பரப்பு. அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கல்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி மற்ற இதுக்கும் நம்ம வந்து ஷார்ட்கட்டாக வீடியோ போடுவோம். லாஸ்ட் டைம் கூட ஒரு ஷார்ட்கட் வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்ஸும் உங்களுக்கு நிறையா வரும். அடுத்த சயின்ஸ் வீடியோ இல்லை மற்ற கொஷினுக்கும் புக் ப்ரூஃப் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போய் அனலைஸ் பண்ணும்போது மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்க்குறாங்க. ஓகேங்களா? Okay, thank you all.